வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்மளோட சமையலறையின் சூப்பர் ஸ்டார், ஆரோக்கியத்தின் பொக்கிஷம் அதுதான் பச்சை பயிறு. முளை கட்டியதோ வேக வச்சதோ தினமும் ஒரு கைப்பிடி பச்சை பயிறு சாப்பிட்டா நம் உடல்ல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமா, இந்த சின்னஞ்சிறிய பயிரில் கொட்டி கிடக்கும் அற்புதமான அதிசய சத்துக்கள் மற்றும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பல அற்புத பயன்களை பத்தி இனி ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பச்சை பயிரை ஏன் நாம சூப்பரான ஃபுட்டு அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பச்சை பயிரில் அதிக அளவு புரதம் இருக்குது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு தசைகள் மற்றும் முடி, உடல் திசுக்களோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப அவசியம். அடுத்து நார்ச்சத்து ரொம்ப அதிகம். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு இது பயன்படுது. குறிப்பா ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு மிக மிக அத்தியாவசியமான ஃபோலிக் ஆசிட் இதுல இருக்கு. இது குழந்தையின் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். இந்த பச்சை பயிரில் விட்டமின்கள் A, C, vitamin B complex அதிகமாக இருக்குது. மேலும் தாதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அனிமியா போன்ற பிரச்சனைகள்லாம் வராது. பொட்டாசியம் ரத்த அழுத்தத்துக்கு ரொம்ப நல்லது. மெக்னீசியம் போன்ற முக்கியமான தாதுக்களும் இதில் இருக்கு. பச்சை பயிர் கொடுக்கும் முக்கியமான 7 ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கும். கெட்ட கொழுப்பு, அதாவது LDL cholesterol அப்படின்னு சொல்லுவோம், அந்த கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் தன்மை இதுக்கு இருக்கு. இதன் மூலம் இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை இந்த பச்சை பயிறு குறைக்குது. அடுத்து நீங்க உங்க உடம்போட எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பச்சை பயிரில் அதிக நார்ச்சத்து மற்றும் புரதம் இருப்பதால இது பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருது. தேவையற்ற கலோரிகளை எடுக்காம இருக்க இது உதவுது. அடுத்து இரத்த சர்க்கரை மேலாண்மைக்கு ஒரு பக்கபலமா இந்த பச்சை பயிறு இருக்கு. பச்சை பயிறு குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது ரத்தத்துல சர்க்கரையோட அளவை திடீரென அதிகரிக்கிறத தடுக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு பாதுகாப்பான உணவு. அடுத்து சருமம் மற்றும் கூந்தலோட ஆரோக்கியத்துல இந்த பச்சை பயிறு முக்கிய பங்கு வகிக்குது. இதுல இருக்கிற விட்டமின்கள் ஏ மற்றும் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை பொலிவா வச்சிருக்க உதவுது. சருமத்துல இருக்கிற இறந்த செல்களை நீக்கி ஈரப்பதத்துடன் தக்க வைக்க இது பயன்படுது. இந்த பச்சை பயிரில் இருக்கிற இரும்பு சத்து மற்றும் நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூந்தலுக்கு பளபளப்பை கொடுத்து முடி உதிர்வை தடுக்குது. அடுத்து செரிமானத்தை எளிதாக்கும். மற்ற பயிறு வகைகளை காட்டிலும் பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா மிக சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடியது. முளை கட்டிய பயிறு செரிமான நொதிகளை மேலும் தூண்டி வாய்வு, உப்பிசம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவுது.
மேலும் நச்சுக்களை நீக்கும். பாரம்பரிய சீன மருத்துவத்துல பச்சை பயறு உடலின் அதிகப்படியான வெப்பத்தை குறைத்து நச்சுக்களை நீக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. கோடைகால வெப்ப தாக்குதல்ல இருந்து உடலை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு மிகச்சிறந்த மருந்தா செயல்படுது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது இந்த பச்சை பயறு. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்ம உடல் பார்த்தீங்கன்னா கிருமிகள்ல இருந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால நோய் வராம நம்ம தடுக்க முடியும். பாத்தீங்களா நண்பர்களே, சாதாரணமாக தோன்றும் இந்த பச்சை பயறு எத்தனை மருத்துவங்களை கொண்டிருக்கு அப்படின்னு. அதனால முளை கட்டிய பயிராகவோ அல்லது சுண்டலாகவோ அல்லது தோசையாகவோ அல்லது குழம்பாகவோ உங்களோட தினசரி உணவுல பச்சை பயிரை தவறாம சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போல ஆரோக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்க சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.